அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 12-6-2024 வைகாசி 30 புதன்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. எவ்வளவு கோபம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி, வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் அடிகளை விட வார்த்தைகள் தரும் வலி மிக அதிகமாகும். பிறகு எத்துணை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது. எனவே வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள், அதிகமாக யோசிக்காமல் விட்டுவிடாதீர்கள் வார்த்தைகளை. அது உங்களுக்கு மிகப்பெரிய அடியை தந்துவிடும். புரிந்து கொள்ளுங்கள், அளவோடு பேசுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.